Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏழு நாள் ஏழு விதமான வடைகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச சூப்பரான உளுந்து வடை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ல இருந்து சின்ன சின்ன டீ கடைகள் வரைக்கும் இந்த உளுந்த வடையை எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நிறைய டீ கடை வச்சுருக்கிற நண்பர்களும் இருக்கிறாங்க, ஹோட்டல் வச்சுருக்கிற நண்பர்களும் இருக்கிறாங்க. அவங்க இந்த வடையோட ரேட்டை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். என்ன சைஸில் வடை போட்டால் அதுக்கு என்ன ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இது உங்களோட பிஸ்னஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேலும் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த உளுந்து வடையை போட ஆரம்பிக்கலாம்.
உளுந்த வடைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். எடைன்னு பார்த்தா அரை கிலோ. அதை தான் எடுத்து நல்லா இப்போ ஒரு முக்கால் மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. ஊறி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கழுவி வச்சதை நம்ம எந்த அளவுக்கு உளுந்த வடைக்கு நம்ம வந்து ஆட்டி எடுக்கணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதை அப்படியே நம்ம உரல்ல போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம கிரைண்டருக்கு தக்கன அள்ளி போட்டுக்கோங்க. இதில் நான் வந்து ரெண்டு ரவுண்டாக தான் ஆட்டி எடுக்க முடியும், சின்ன கிரைண்டர்னால. பெரிய கிரைண்டர்னா ஒரே ரவுண்டில் நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். பாதி அளவு மட்டும் இதில் போட்டு முதல் ரவுண்டு ஆட்டிக்கிறேன். தண்ணி ஸ்டார்டிங்கில் நிறையா ஊற்ற வேண்டாம். அப்பப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் நல்லா மாவை வந்து பந்து கணக்கு ஆட்டி எடுக்கணும். இதில் வந்து நம்ம உளுந்த வடைக்கு மாவை எந்த அளவுக்கு ஆட்டி எடுக்கிறோன்றதான் ரொம்ப முக்கியம். பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கிறேன். ஆமாம், இப்போ வந்து நம்ம வந்து கிரைண்டரில் ஆட்டுறதுக்கும் மிக்சியில் ஆட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கிரைண்டர் வந்து நல்லா வந்து மாவு நல்லா பொங்கி எடுத்து கொடுக்கும். மிக்சியில் வந்து நம்ம ஆட்டலாம், ஆனால் ஆட்டினாலும் அந்த அளவுக்கு மாவு நம்ம வடைக்கு தேவையான அளவுக்கு மாவு பொங்கி வராது. ரொம்ப கம்மியாக வேணால் ஒரு இதுக்கு வேணால் போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் நாலு மாவு நல்லா பொங்கி வந்து நல்லா பொசு பொசுன்னு பொங்கி வரணும்னா அந்த மாதிரி பெரிய கிரைண்டரில் போட்டு ஆட்டினா தான், அதிக அளவில் போட்டு ஆட்டினா தான் சரியாக இருக்கும். இப்போ மறுபடியும் நல்லா கெட்டியாக ஓடிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் இருக்க கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியை தெளிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா ஆட்டணும். தண்ணி வந்து உளுந்தை பொறுத்த அளவில் ஒரே ரவுண்டில் மொத்தமாகவும் ஊற்றிடக்கூடாது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆடி ஆடி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சோம்னா தான் அந்த கரெக்டாக அந்த மாவு வந்து நல்லா திக்காக ஓடி நல்லா பொசு பொசுன்னு வரும். மாவு நம்மளோட உளுந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு கணக்காக நல்லா திரண்டு உருண்டு நல்லா கட்டி ஆடணும். இந்த அளவுக்கு ஆடணும். பார்த்துக்கோங்க, மாவோட ட்ரெக்ஷன் இப்படி தான் இருக்கும். அப்படி உழுது பார்த்தீங்களா, பந்து கணக்கா இந்த மாவு அப்படி அப்படி உருண்டு வரணும். அவ்வளோதான் நமக்கு மாவோட ட்ரெக்ஷன். என்றைக்குமே உளுந்த வடைக்கு மாவோட ட்ரெக்ஷனும் அப்புறம் இன்னொரு ட்ரிக்ஸ் இருக்கு, அதையும் கரெக்டாக பண்ணிட்டோம்னாலே யார் வேணாலும் உளுந்த வடை ஈஸியாக போடலாம். அவங்களும் ஒரு மாஸ்டர் ஆயிடலாம்.
இப்போ நம்ம மாவு நல்லா பக்குவமாக ஆட்டி எடுத்தாச்சு. இட்லி தோசைக்குனாலும் சரி வடைக்குனாலும் சரி உளுந்து வாங்கும்போதே புது உளுந்தாக கேட்டு வாங்கினீங்கன்னா அது நல்லா மாவு பொங்கும். அது இந்த மாதிரி நம்ம மாவு நல்லா பக்குவமாக ஆட்டி எடுத்து வச்சுக்கோ. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, அப்படி தண்ணியில் போட்டோடனே துண்டா பஞ்சு கணக்கு அப்படியே மிதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே மறுபடியும் எடுக்கும்போது அந்த உளுந்து அப்படியே கையில் வரும். அதாவது மூணு சைஸு பல்லாரி வெங்காயம் அதை வந்து நல்லா பொடுசாக வெட்டி அடிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, ரொம்ப நைஸாக இந்த அளவுக்கு வெட்டி அடிச்சிருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக போட்டோம்னா நம்மளுக்கு அந்த ட்ரெக்ஷன் வந்து அந்த உளுந்த வடை வந்து எதிரும் குதிருமா வரும். அதனால் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ணி ஒரு மூணு வெங்காயத்தை தொலியை நீக்கி நல்லா வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருங்க. பச்சை மிளகா இது ஒரு நாலு பச்சை மிளகா அதை நல்லா பொடுசாக வெட்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதுதான் நம்ம பச்சை மிளகா காரத்துக்கு. நல்லா அந்த பச்சை மிளகாலாம் நல்லா உளுந்த வடையில நல்லா கடிச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெயில் வந்துருச்சுன்னா காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். பிடிக்கிறவங்க கூட ஒரு மிளகா கூட போட்டுக்கலாம். இஞ்சி துண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் இருக்கும். அதை தொலியை நீக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி போட்டு நம்ம உளுந்த வடையில வந்து இஞ்சி போட்டு சாப்பிட்டோம்னா அந்த கடிச்சு சாப்பிடும்போது அந்த இஞ்சியோட மணமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மல்லி இலை ஒரு கொத்து, அந்த ஒரு கொத்து மல்லி இலையை நல்லா பொடுசாக முணுக்கி இந்த அளவுக்கு அதையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை அதே மாதிரி தான் ஒரு கொத்தை நல்லா பொடுசாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இன்னைக்கு சிறப்பாக புதுசாக ஒரு இது புதினா புதினா வந்து உளுந்த வடையில போட்டு சாப்பிடும்போது நல்லா மணமும் அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் சாப்பிடலன்னா ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ஒரு புதினாவை நல்லா கட் பண்ணி இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவுக்கு தக்கன இதில் அதில் சேர்த்துக்கங்க. உப்பு இது வந்து ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். நான் வந்து இந்த அரை கிலோ மாவுக்கு தக்கன ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காய பொடி ஒரு டீஸ்பூனு, மூணு டீஸ்பூன் இருக்கும் சீரகம். அந்த சீரகத்தை வந்து நல்லா இப்படி கைட்டை நல்லா இப்படி க்ரஷ் பண்ணி போடுங்க. இப்போ சீரகம் வந்து எப்பயுமே வந்து அப்படியே போடுறத விட இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டோம்னா அதோட வாசனையும் மனமும் அதுக்கு பிறகுதான் நமக்கு வரும். மிளகு ரெண்டு டீஸ்பூன் இருக்கு. இந்த ரெண்டு டீஸ்பூனை போட்டுக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து முழுசா போடுறேன். நீங்க இதை லேசா ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா கூட நொறுக்கி கூட சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு இருபத்தஞ்சு கிராம் வந்து ஐம்பது கிராமுக்குள்ள நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம டேஸ்டாகவும் இருக்கும், நல்ல நிறமாகவும் இருக்கும். ஐம்பது கிராம் உள்ள போட்டால் போதும், ரொம்ப ஏற்றி போட்டுறக்கூடாது. அதேமாரி அரிசி மாவு நம்ம உளுந்து வந்து ரொம்ப லூஸ் ஆட்டியிருந்தா தான் அரிசி மாவு நிறைய தேவைப்படும். அந்த அரிசி மாவு நம்ம பிணைஞ்சு பார்த்த பிறகு தான் தேவைப்படும். எந்த கண்டிஷனுக்கு நமக்கு கூட குறைய தேவைப்படுதுன்றதை இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சு கிராம் வரைக்கும் இதில் சேர்த்துருக்கேன். பிணைஞ்சிட்டு நமக்கு தேவைப்பட்டால் சேர்க்கணும், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மெதுவாக பிணைங்க.
எல்லாம் கலந்துற மாதிரி மாவுல எல்லாமே கலந்துற மாதிரி நல்லா பிணைஞ்சுக்கோங்க. மாவு வந்து குறுக்க மறுக்க பிணையக்கூடாது. இந்த மாதிரி ரொட்டேஷனாக ஒரே ரொட்டேஷனில் பிணைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து நம்ம வடை எடுத்து போடுற டக்ஷனுக்கு, அதாவது எடுத்து போடுற அளவுக்கு தக்கன இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு தேவைப்படுது. அதனால் மறுபடியும் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிலோ உளுந்து வடை போடணும் அப்படின்னா நானூறு கிராம்லேருந்து அரை கிலோ வரைக்கும் அரிசி மாவு தேவைப்படும். நம்ம இன்னைக்கு உளுந்து வந்து அரை கிலோவுக்கு தான் போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த சேர்மானம் தான் இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். மாவு நம்ம பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்து எடுத்து போகிற அளவுக்கு நல்லா கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்த கட்டம் என்ன முக்கியமான கட்டம் அப்படின்னா எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து நல்லா காசு காயணும். நல்லா காஞ்சிருந்தா தான் நம்ம போட்ட உடனே உளுந்த வடை எண்ணெய் குடிக்காம வரும். அரை காய்ச்சல் எண்ணெய் அந்த மாதிரி எல்லாம் போட்டோம்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். உளுந்த வடையில அப்புறம் எண்ணெயாக தான் வரும். அந்த மாதிரி நமக்கு வராது. இந்த அளவுக்கு அப்படி தண்ணி எடுத்து சுண்டணும்னா நல்லா சுள்ளுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கணும் எண்ணெய் சூடு. போட போகிறோம். அதுக்கு தண்ணீரை நல்லா கையை முக்கிக்கோங்க. தண்ணியில் நல்லா கையை முக்கிட்டு தண்ணியை நல்லா உதறிடுங்க. இந்த அளவுக்கு உதறிட்டு மாவு நம்ம வந்து இன்னைக்கு உளுந்த வடை வந்து பெரிய வடையாக போட போகிறோம். ஆமாம், ஹோட்டல் ஸ்டைலில் பெரிய வடை. இந்த அளவுக்கு எடுத்து மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரே ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அப்படியே பக்கத்தில் கொண்டு போங்க. அப்படியே இறக்கிடுங்க. இன்னைக்கு ராட்சச உளுந்த வடை. எவ்வளோ பெருசானாலும் உளுந்த வடை போடலாம். இன்னைக்கு நம்ம பெருசு பெருசாக தான் போட போகிறோம். நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் போய் டிஃபன் சாப்பிட போனோம்னா இவ்வளோ பெரிய வடை தான் தருவாங்க. அந்த அளவு தான் இன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம். வந்து நான் வந்து பழகுன முறையில் இந்த மாதிரி உருட்டி தான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்து வடை போட பழகிட்டேன். மாஸ்டர்கிட்ட இருந்து என்னோட மாஸ்டர் குருவும் அந்த மாதிரி உருட்டி தான் போடுவாங்க. நான் அதே மாதிரி பழகிட்டேன். நம்ம எது முத பழகுறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் வரும். நம்ம இந்த மாதிரியே எடுத்து போட்டு பழகிட்டோம்னா இந்த மாதிரி ஒரே கையில் வந்துடும். நீங்கள் வராதவங்க சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை எடுத்து ஒரு இலையிலையோ வச்சு தட்டி மறுபடியும் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்த உடனே எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாகவும் அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு நம்ம வடைகளை அப்படியே எடுத்துடலாம். அப்படியே எடுத்துருங்க எல்லாத்தையும். வந்து நான் வந்து பெரிய கடை வடை சட்டி இருக்கு, கடை சட்டி இருக்கு, அதில் தான் போடுவோம். அது ரொம்ப பேர் கருப்பா இருக்கு கருப்பா இருக்கு சொன்னாங்க. அதனால நம்ம வந்து இப்போ அதை தனியாக வச்சுட்டோம். அதுக்காக இன்னைக்கு இந்த சின்ன சட்டியில தான் போட்டிருக்கோம். அடுத்து உள்ளுக்கு வெள்ளையா இருக்கிற மாதிரி சட்டி வாங்க போகிறோம். வாங்கிட்டோம்னா நம்ம அந்த பெரிய சட்டியிலே போட்டு சரக்கு போட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து அடிக்கடி நம்ம வடை போடுறதுனால அந்த இரும்பு சட்டி வந்து கருப்பாக தான் இருக்கும். நம்ம எந்த எண்ணெய் ஊற்றினாலும் சரி, அதை நம்ம வீடியோ எடுக்கும்போதும் சரி பார்க்கும்போதும் சரி, அது கருப்பாகவே தான் இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கடை வச்சிருக்கிறவங்க நம்ம வீடியோ பார்க்குறாங்க. அவங்க வந்து மூணு வடை பத்து ரூபாய்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பக்குவமாக ஆட்டி வச்சுக்கிட்டு மாவு இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அதை முணுக்கி எடுக்கணும் மாவை. அதை நம்ம போடும்போது அந்த முணுக்கி அப்படி முணுக்கி மாவை எடுத்து அப்படி ஒரு ஓட்டையை போட்டு அப்படி போட்டுருங்க. இதான் இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த இதை இப்படி பிரட்டி விட்டுக்கணும். முன்ன முன்ன உள்ளதை பார்த்து நம்ம முன்ன பின்ன பிரட்டி விட்டு எடுத்துக்கலாம். ஆரம்பம் இப்போ அந்த இந்த வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே அந்த மாதிரி சைஸில் எடுத்துடலாம். ரொம்பையும் ஓரளவுக்கு ரொம்ப சைஸ் சுருக்குனீங்கன்னா நமக்கு வியாபாரம் பாதிக்கும். அதனால ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிங்கிளாக வியாபாரம் பார்க்குறவங்க, ஆள் போடாமல் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். நம்ம சொந்தமாக வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கும் அதுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. இது வந்து பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா வரைக்கும் கூட அந்த வடை போடலாம், பெருசாக இருக்கிறது. இது மூணு ரூபா. இதை விட நீங்கள் கொஞ்சம் கட்டாதுன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் ஒரு நூறு குறைச்சிக்கலாம். நம்மளோட வடையை பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிட்டா உள்ளுக்கா அந்த லேயராக இருக்கும். அளவுக்கு நல்லா மாவு வெந்து அருமையாக பஞ்சு கணக்காக இருக்கும். மென்மையா. வடைனால உளுந்த வடை தான் நிறைய பேர் அதிகமாக விரும்பக்கூடியது உளுந்த வடை தான். நம்ம வியாபார நண்பர்களுக்கும் சொல்லியிருக்கோம், சிறுசு பெருசு அந்த ச சைஸுகளில் நீங்கள் போட்டு வியாபாரம் பண்ணிக்கலாம். வீட்லேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் முறைகளை போட்டு பார்த்து உங்கள் வீட்டில் எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.